சமூக செயற்பாட்டாளர் சாதிக் தோழர் அவர்களை பாராட்டுரை வழங்க அன்புடன் அழைக்கின்றோம்.
இந்த ஒரு அருமையான மாலை பொழுதில் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம் மண்ணின் மைந்தர், தமிழுக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கும் அகிலன் அவர்களுக்கு எடுக்கப்பட்டிருக்கும் விழாவிற்கு தலைமையேற்றிருக்கும் அண்ணன் சட்டமன்ற உறுப்பினர் அசோக்குமார் அவர்களையும், அண்ணன் நீலகண்டன் அவர்களையும், மருத்துவர் நீலகண்டன் அவர்களையும், ஆனந்த விகடன் நிருபர் நீலகண்டன் அவர்களையும், எல்லாரும் ஒரே டாபிக்கை பேசுறது மாதிரி இருக்கும். நீலகண்டன் அப்படிங்கிறது வந்து இனிமே ஸ்கொயர்டு கியூப் மாதிரி போட்டுக்கிறோம்ல, அது மாதிரி நீலகண்டன் கியூப்னு போட்டுக்கலாம்னு நினைக்கிறேன். நம்ம இன்விடேஷன் இனிமே அடிக்கும் போதெல்லாம் அனைவரையும் முதற்கண் வணங்கி மற்றும் இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைவரையும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, கல் தோன்றா மண் தோன்றா காலம் முன் தோன்றிய மூத்த குடி தமிழ் குடி. அது மாதிரி தமிழ் வந்து மண் தோன்றதுக்கு முன்னாடியே தோன்றிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வரலாறு இருக்கு. அப்படிப்பட்ட மிக ஒரு அற்புதமான மொழி தமிழ் மொழி. அந்த தமிழ் மொழியில ஒருத்தர் சிறப்பா செயல்பட்டுக்கிட்டு அவருடைய சிறப்பின் மூலமா இன்னைக்கு விருது வாங்கியிருக்கிறது, அதுவும் நம்ம மண்ணை சேர்ந்தவங்கிறது அவர் வாங்கின விருதை விட நான் வாங்கின விருதை நினைச்சு ரொம்ப நான் சந்தோஷப்படுறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வாழ்த்துக்கள். அவருடைய பேர் அகிலன். இந்த அகிலம் ஃபுல்லா அவர் இன்னைக்கு பிரதிபலிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. சென்ற ஆண்டு காசி தமிழ் தமிழ் சங்கத்துல வந்து ஒரு விழா நடக்குது, இந்திய நாட்டான விழா. அது பிரதமர் தலைமையில நடக்கிற விழாவுல அதுல ஒரு ஒருங்கிணைப்பாளரா அண்ணன் பங்கேற்றிருக்காரு. அதுவே மிகப்பெரிய பெருமையா இருந்துச்சு. இந்தியா ஃபுல்லா ஒரு பேராவூரணி நம்ம மண்ணை சேர்ந்தவர், நம்ம கூட பயணிக்கிறவரு போய் கலந்துக்கிட்டு ஒரு ஆர்கனைசிங் டீம்ல இருந்துட்டு வந்தாருங்கிற போது ரொம்ப பெருமையா இருந்துச்சு. அதை விட ஒரு பெருமையா இன்னைக்கு உலகம் ஃபுல்லா போய் சேர்ந்திருக்கு அவருடைய சாதனை. இன்னைக்கு இந்த தமிழுக்காண்டி அவர் ஆற்றிக்கிட்ட தொன்றுக்காண்டி இன்னைக்கு தமிழக அரசால வழங்கப்பட்டிருக்கிற விருது அப்படிங்கிறது ரொம்ப பெருமையா இருக்கு. இன்னும் மென்மேலும் பல விருதுகள் வாங்க வேண்டும் அப்படிங்கிறத நான் கேட்டுக்கொண்டு, அகிலம் உள்ளவரை அகிலனோட பணி சிறப்பாக இருக்க வேண்டும். அகிலத்துக்கு அகிலனின் பணி மேலும் தேவை என்பதை கோரிக்கையாக வைத்து வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி தோழர்.